கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே இந்த நல்லதொரு இரவு ஜப வேளையிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே பாருங்கள் கர்த்த கத்தருடைய வார்த்தை இறைமையா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை நீங்கள் தியானித்து பார்த்தீர்கள் ஆனால் நிச்சயமாக இதில் ஒரு அற்புதமான ஆச்சரியமான காரியத்தை கத்தர் தம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை அவர் உங்கள் மீது உங்கள் பிள்ளைகள் குடும்பத்தின் மீது வைத்திருக்கிற ஒரு அநாதி சிதேகத்தை ஐயா உங்கள் மீது வைத்திருக்கிற காருண்யத்தை அவருடைய அன்பின் அன்பின் வெளிப்பாட்டை அவர் தெரிவிக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும் இன்று எத்தனையோ ஆபத்துகள் எத்தனையோ உபத்திரவங்கள் சோதனைகளை நீங்கள் கடந்து வந்தாலும் எத்தனையோ கொடியது என் வேதனை மகா கொடியது என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் சரி யாருக்குமே நான் எனக்கு வந்த உபத்திரவங்கள் வரக்கூடாது நான் பட்ட பாடுகளை என் எதிரிகள் கூட படக்கூடாது அத்தனையாய் வேதனை பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொன்னாலும் கூட என்று கர்த்தருடைய வார்த்தை என் அன்பு சகோதரனே சகோதரிய இன்று கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது கர்த்தர் சொல்லுகிறார் அக்காலத்திலே நான் இஸ்ரவேலின் வம்சங்களுக்கு இன்று இதுதான் அந்த காலம் என் அன்பு சகோதரனே சகோதரியே கர்த்தர் இறங்குகிற கர்த்தரின் அனுக்கிரகத்தின் காலம் அனுக்கிரகத்தின் வருஷம் இதுவே என்று வசுவாசியுங்கள் கர்த்தர் சொல்லுகிறார்

அது போலவே இஸ்ரவேலுக்கு என் அன்பு சகோதர சகோதரிகளே உங்களுக்கு கட்டளையிட பாருதலை என்று கர்த்தர் சொல்லுகிறார் இஸ்ரவேலுக்கு அவருக்காக காத்திருக்கிற அவருடைய சமூகத்திலே வந்து விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே நீங்கள் தான் இஸ்ரேல் ஆவிக்குரிய இஸ்ரவேலராக இருக்கிறீர்கள் உங்களுக்கு இழைப்பாறுதலை கட்டளையிட போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்கள் மூன்றாம் வசனத்திலே பூர்வ காலம் முதல் கர்த்தாவே நீர் எங்களுக்கு தரிசனையானீர் உண்மைத்தான் நேசித்தோம் உண்மைத்தான் ஆராதித்தோம் உமக்காகத்தான் காத்திருந்தோம் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம் ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார் ஆம் அநாதி சிநேகத்தால் உங்களை சிநேகித்தேனே ஆதலால் காரூண்யம் என்னும் காரூண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன்

கடந்து சென்று விட்டால் என்ன அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள் வயிற்றிலே என்னே என் தாயின் வயிற்றிலே எலும்புகள் உருவாக முன்னே உம்முடைய கண்கள் என்னை கண்ணது என்று சங்கீதக்காரன் சொல்லுவது போலே என் அன்பு தேவ பிள்ளைகளே நீங்கள் என்று உற்பத்தி ஆனீர்களோ என்று உருவானீர்களோ என்

என்று சொல்லுகிறாரே பாருங்கள் எத்தனை ஒரு அற்புதமான ஆண்டவர் இத்தனை ஒரு அற்புதமான ஆண்டவர் உங்களோடு இருக்கும் பொழுது உங்களை நடத்தும் பொழுது உங்களை பாதுகாக்கும் பொழுது உங்களை எந்த புயலும் கடல் கொந்தளிப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டாலும் சரி ஐயா வெள்ளம் போல சத்துரு என்னை சூழ்ந்து கொண்டான் பிரச்சனைகளும் துன்பங்களும் உபத்திரமங்களும் எங்களை வெள்ளம் போல சூழ்ந்து கொண்டது என்று நீங்கள் சொன்னாலும் கூட பாருங்கள் என்ன கர்த்தர் காரூணியத்தினால் உங்க மேல வச்சிருக்கிற அனாதி சிநேகத்தினால் உங்களை எழுத்துக்கொண்டு உங்களை மூடி பொதிந்து பாதுகாத்துக் கொள்ளுவார் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கைவிடவே மாட்டார் என்பதை மறந்து விடாதிருங்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை நான்காம் வசனத்திலே இன்னும் கத்த பேசுகிறார் இஸ்ரோவேல் இன்னும் கண்ணிகையே என் சமூகத்திலே வந்து காத்திருக்கிற ஜப வேளையிலே காத்திருக்கிற அதிகாலை வேளையிலே இரவு வேளையிலே சில சமயங்களிலே நடு நடுஜாமங்களிலே எனக்காய் என்னுடைய என்னுடைய இறக்கத்திற்காய் காரணத்திற்காய்

கட்டப்படுவீர்கள் நீ கட்டப்படுவாய் என்று கத்த சொல்கிறார் மறுபடியும் நீ மேல காலத்தோடும் மேல வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் கழிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய் என்று உன்னைத்தான் என் அன்பு சகோதரனை சகோதரியே உன்னைத்தான் பார்த்து கத்த பேசுகிறார் ஐயா எங்க வீட்டில் ஒரு நல்லது நடக்காதா என் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியம் நடக்காதா ஐயோ வருடங்கள் தாண்டி கொண்டே போகிறதே ஓ எங்க பிள்ளையின் திருமண வாழ்க்கை தடைக்கு மேல் தடை

கூட்டத்தோடும் புறப்படுவீர்கள் கர்த்துடைய வார்த்தை இதை சொல்லுகிறது நிச்சயமாய் நிச்சயமாய் உங்கள் வீடுகளிலே நல்ல நல்ல காரியங்களை கர்த்தர் நின்று நடத்துவார் நீங்கள் சொல்லுவீர்கள் இந்த காரியம் கர்த்தரால் வந்தது அவரே நடத்தினார் எங்களை வெற்றி சிறக்க செய்தார் எங்கள் அழகை ஆனந்த கழிப்பாய் மாற்றினார் எங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ஐயா பலகாலமாய் வெட்கம் அனுபவித்தோமே எங்கள் வெட்கத்திற்கு பதிலாக

இன்று அவருடைய சமூகத்திலே வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு பேரையும் வறுமையாய் அவர் விடுவதில்லை உங்கள் ஒவ்வொரு பேருக்கும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள் அவர்களை வழி நடத்துவேன் என்று கத்த சொல்லுகிறார் ஆலை லூயா அவர்களை தண்டீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் இஸ்ரேலுக்கு என் பிள்ளைகளுக்கு தான் பிதாவாயிருப்பேன் நானே தலப்பனாயிருப்பேன்

உங்கள் பிள்ளைகள் புறப்படும் என்று முழங்கால் படியிடுங்கள் கர்த்தப்பிரிய காரியங்களை செய்யும்படியாய் அன்பின் பரலோக பிதாவே உண்மை நோக்கி பார்க்கணும் சுவாமி இந்த இரவு ஜப வேளையிலே உம்முடைய சமூகத்திலே ஐயா இந்த ஜப அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் இருந்து உண்மை சந்திக்க ராஜாதி ராஜனாகி உண்மை சந்திக்க சர்வ வல்லமை உள்ள தேவனாகி உண்மை சந்திக்க வந்து காத்திருக்கிற

பிரீதியாய் இருக்கும்படியாய் என் தேவனாகி கத்துடைய மனதுருக்கம் அவர்கள் மீது இறங்கும்படியாய் ஜபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் பரலோக பிதாவே ஆம் அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் என்று சொன்ன நல்ல வார்த்தைகள் நிறைவேறட்டும் ஆதலால் காரூணியத்தினால் உன்னை இழுத்து

இவர்கள் மறுபடியும் கட்டுவிக்கப்படும்படியாய் மறுபடியும் வாழ்க்கைகள் கட்டப்படும்படியாய் யார் நன்றி நோக்கி பார்க்கிறோம் தொழில் ஏற்பட்ட குழப்பங்கள் பைனான்ஸில் ஏற்பட்ட குழப்பங்களால் வந்த கடன்களும் நஷ்டங்களும் தோல்விகளும் அவமானங்களும் மாறும்படியாய் நாமத்தினாலே ஓ செபிக்கிறேன் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி இரண்டு சகோதர சகோதரிகளும் அவள் குடும்பமாய் மறுபடியும் அவர்கள் மேல வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் சத்தத்தோடும் கழிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படும்படியாய் ஒரு தெய்வீக அனுகிரகம் உண்டாகட்டும் ஒரு தெய்வீக தயவு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே யாக்கோபின் நிமித்த மகிழ்ச்சியாய் கம்பீரிக்கிற என் தேவனாகி கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளுக்காக உங்களுடைய ஜனத்திற்காக இரவுமடியாய் மாற்றி தேவ சமூகத்திலே வருகிறோம் ஐயா வந்த பிள்ளைகளை நீர் நடத்துவ செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் என்று இஸ்ரவேலுக்கு என் பிள்ளைகளுக்கு நான் பிதவாய் இருப்பேன் இருப்பேன் இவர்கள் என் சேஷ்ட புத்திரனாய் புத்திரியாய் இருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தைகள் நிறைவேறட்டும் நாமத்தினாலே நன்றி தகப்பனே நீர் அப்படியே செய்கிற தேவன்

என்று உம்முடைய பிள்ளைகள் சபையிலும் சங்கத்திலும் ராஜ்யத்திலும் சாட்சியாய் எழும்பும்படியாய் கர்த்தர் இறங்கும்படியாய் ஜபிக்கிறேன் ஐயா உங்க கரத்தில் இந்த பிள்ளைகளை ஒப்பு

பிள்ளைகளை ஆளுகை செய்வீராக செய்வீராக காரியங்களை கரத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் மீது உன்னுடைய காரூண்யம் நிறைவாய் தங்கி இருப்பதாக அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே ஆமேன் ஆமேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை பாருங்கள் நிச்சயமாய் ஓ மாற்றி பாடுகளில் பிள்ளைகளினுடைய வம்சங்களுக்கெல்லாம் நான் இருப்பேன் இந்த காலத்திலே அவர்களின் ஜனமாயிருப்பார்கள் என்று எத்தனை அற்புதமான அநாதி சிநேகத்தால் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறவர் உங்களை காரோத்தினால் கொள்ளுவார் இருப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினாலே அப்படி ஆகட்டும் ஆமேன்